ஒரு சொத்து வாங்கும்போது எதுங்க ரொம்ப முக்கியம்? நீங்க போடுற கையெழுத்தா இல்ல நீங்க குடுக்கற பணமா? இந்த ஒரு சின்ன கேள்வி ஒரு சாதாரண சொத்து விற்பனைய சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போச்சுன்னா நம்புவீங்களா? யோசிச்சு பாருங்க. பத்திரம் கையெழுத்து போட்டாச்சு, ரிஜிஸ்டரும் பண்ணியாச்சு. ஆனா பணம் கைமாறவே இல்ல. இப்போ அந்த சொத்து யாருக்கு சொந்தம்? வாங்க, இந்த சுவாரஸ்யமான வழக்க பத்தி விரிவா பார்க்கலாம். பொதுவா நாம என்ன நினைப்போம்? ஒரு சொத்தை நம்ம பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டா அது நமக்கு தான் சொந்தம், அதை யாராலையும் அசைக்க முடியாதுன்னு தானே? ஆனா நிஜம் அப்படியா இருக்க? பதிவு செய்யப்பட்ட ஒரு பத்திரத்தையே பார்த்து இல்ல இந்த உரிமை மாற்றம் செல்லாதுன்னு கோர்ட்டால சொல்ல முடியுமா? இதுக்கு தான் நாம இன்னைக்கு விடை தேடப் போறோம்.
வாங்க, நாம 1983க்கு போலாம். இந்த கதையில ரெண்டு முக்கிய நபர்கள் இருக்காங்க. ஒருத்தர் சொத்தை வாங்குற காளியபெருமாள், இன்னொருத்தர் சொத்தை விக்கிற ராஜகோபால். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடந்த ஒரு சொத்து ஒப்பந்தம் தான் இந்த பெரிய சட்ட போராட்டத்துக்கே ஆரம்ப புள்ளி.
அப்போ 1983ல அந்த சொத்துக்காக பேசப்பட்ட மொத்த விலை 43,000 ரூபாய். ஒப்பந்தம் நல்லபடியாதான் ஆரம்பிச்சது.
ஆனா பிரச்சனை ஆரம்பிச்சதே இந்த தொகையால தான். ஒப்பந்தத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பத்திரப்பதிவு நடக்கும்போது 40,000 ரூபாய ரொக்கமா கொடுக்கணும். இது ஒரு சாதாரண கண்டிஷன் மாதிரி தெரிஞ்சாலும் இந்த ஒரு கண்டிஷன் தான் இந்த மொத்த கேஸோட தலையெழுத்தையே மாத்தப் போகுது.
சரி, இந்த டீல் எப்படி சொதப்பலாச்சுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஜூன் 26ஆம் தேதி ரெண்டு பேரும் பத்திரத்துல கையெழுத்து போடுறாங்க. எல்லாம் ஓகே. ஒரு மாசம் கழிச்சு ஜூலை மாசம் வாங்குனவரு நான் 25,000 ரூபாய் கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. அக்டோபர் மாசம் பத்திரமும் பதிவாகுது. ஆனா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். வித்தவரான ராஜகோபால் பேசின பணம் 40,000 ரூபாய் எனக்கு வரவே இல்லைன்னு சொல்லி அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை ஏத்துக்க மறுத்துடுறாரு. இங்கேதான் பிரச்சனை பெருசா வெடிக்குது.
இப்ப பாருங்க, ஒரே டாக்குமெண்ட் தான், ஆனா கதை ரெண்டா பிரிஞ்சிருச்சு. வாங்குறவர் என்ன சொல்றாருன்னா, நான் பணம் கொடுத்துட்டேன், பத்திரம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, அதனால சொத்து எனக்கு தானே. ஆனா வித்தவரோ பணமே கைக்கு வராதப்போ உரிமை மட்டும் எப்படி மாறும்னு கேள்வி கேக்குறாரு. இதுல யாரு சொல்றது சரி? சட்டம் யார் பக்கம்?
சரி, ரெண்டு பேரும் பேசி தீர்க்க முடியல. அப்ப விஷயம் எங்க போகும்? நேரா கோர்ட்டுக்கு தான். இந்த வழக்கு கீழ் நீதிமன்றத்துல ஆரம்பிச்சு ஒரு நீண்ட சட்ட பயணத்தை தொடங்குது.
முதல்ல விசாரணை நீதிமன்றம், அதாவது ட்ரையல் கோர்ட், வாங்குறவருக்கு ஆதரவா தீர்ப்பு சொல்லுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பத்திரம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு இல்ல, இனிமே சொத்து வாங்குனவருக்கு தான், காசு வரலையா அதுக்கு நீங்க தனியா கேஸ் போட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து மாவட்ட நீதிமன்றமும் கிட்டத்தட்ட இதே தீர்ப்பை தான் கொடுக்குது. ஆனா ஒரே ஒரு சின்ன கண்டிஷனோட, வாங்குனவர் அந்த பாக்கி 40,000 ரூபாய கொடுத்தாதான் சொத்தை கையில எடுக்க முடியும்னு சொல்லுது. இது வரைக்கும் பார்த்தா வாங்குறவருக்கு தான் சாதகமா இருக்கு இல்லையா?
எல்லாம் வாங்குனவருக்கு சாதகமா போயிட்டு இருந்த நேரத்துல இந்த கேஸ் உயர் நீதிமன்றத்துக்கு போனப்போ கதையில யாரும் எதிர்பார்க்காத ஒரு பெரிய திருப்பம் ஏற்படுது.
உயர் நீதிமன்றம் இந்த வழக்க பார்த்த விதமே ஹோல்டான் வேற. அது வரைக்கும் வாங்குறவர் பக்கம் இருந்த ஆட்டம் ஒரே தீர்ப்புல மொத்தமா மாறப்போகுது.
ஆமாங்க, உயர் நீதிமன்றம் கீழ்கோர்ட்டுகளோட ரெண்டு தீர்ப்பையும் தள்ளி வச்சுட்டு விற்பனையாளருக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுக்குது. அவங்க சொன்ன காரணம் ரொம்ப பவர்ஃபுல்லானது. பணமே கைமாறாதப்போ உரிமை எப்படி மாறும்? அதனால இந்த உரிமை மாற்றமே நடக்கல. இது ஒரு மிகப்பெரிய திருப்பம். ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ண பத்திரத்தையே இது கேள்விக்குள்ளாக்குச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ரெஜிஸ்டர் பண்ண ஒரு டாக்குமெண்ட்டே கோர்ட் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? சட்டப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் தானே முக்கியம். இந்த கேள்விக்கான பதில்ல தான் இந்த வழக்கின் மொத்த சாராம்சமே அடங்கியிருக்கு.
இந்த குழப்பத்தோட கேஸ் கடைசியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. அங்க நீதிபதிகள் இந்த சிக்கலை தீர்க்க ஒரு முக்கியமான கொள்கைய கையில எடுக்கறாங்க. அதுக்கு பேரு தான் இன்டென்ஷன் ஆஃப் the parties, அதாவது கட்சிக்காரர்களோட உண்மையான நோக்கம்.
இந்த கொள்கை என்ன சொல்லுதுன்னா, ஒரு அக்ரிமெண்ட்ல வெறும் கையெழுத்தோ ரெஜிஸ்ட்ரேஷனோ மட்டும் முக்கியம் இல்ல. அந்த ஒப்பந்தத்தை போடும்போது ரெண்டு பேரோட மனசுலயும் என்ன இருந்துச்சு, அவங்களோட உண்மையான நோக்கம் என்ன, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உரிமை மாறணும்னு ரெண்டு பேரும் நினைச்சிருந்தா பணம் கொடுக்கற வரைக்கும் உரிமை மாறவே மாறாது. அவ்வளோதாங்க விஷயம்.
இதத்தான் சுப்ரீம் கோர்ட் அவங்களோட தீர்ப்புல ரொம்ப அழகா சொல்லிருக்காங்க. இந்த மேற்கோல பாருங்க. இது என்ன சொல்லுதுன்னா, ரெஜிஸ்டர் பண்றதுங்கிறது சொத்தை மாத்தணுங்கிற எண்ணத்தை தான் காட்டுது. ஆனா பணம் குடுக்கறது ஒரு கண்டிஷனா இருந்தா அந்த கண்டிஷன் நிறைவேறாத வரைக்கும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு முழுமையான பவர் கிடையாது.
சரி, அந்த உண்மையான நோக்கத்தை கோர்ட் எப்படி ஒரு துப்பறிவாளர் மாதிரி கண்டுபிடிச்சது? ஒரு நாலு முக்கியமான தடயங்களை வச்சுதான் இந்த கேஸை சால்வ் பண்ணாங்க. ஒன்னு, பத்திரத்துல என்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணிருக்காங்க. ரெண்டு, சொத்து யார் கண்ட்ரோல்ல இருந்துச்சு. மூணு, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க. கடைசியா வாங்குனவர் சொன்ன கதை உண்மையா பொய்யா.
இப்போ சுப்ரீம் கோர்ட் இந்த நாலு தடயங்களையும் ஒன்னா சேர்த்து இந்த புதிரை எப்படி விடுவிச்சாங்கன்னு பார்க்கலாம்.
சுப்ரீம் கோர்ட்டோட ஃபைனல் டெசிஷன்: வாங்கினவரோட மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்படுது. ஜெயிச்சது விற்பனையாளர்தான். உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டது. இந்த தீர்ப்பு எப்படி வந்துச்சுன்னு இந்த டேபிள் அழகா விளக்குது பாருங்க. முதல்ல பத்திரத்தோட வாசகங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போ பணம் கொடுக்கணும்னு தெளிவா சொல்லிருக்கு. ரெண்டாவது, சொத்தோட சுவாதீனம். அது கடைசி வரைக்கும் வித்தவர்கிட்டே தான் இருந்திருக்கு. மூணாவது, அவங்களோட நடத்தை. ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயே பணம் வரலன்னு வித்தவர் மறுத்திருக்கார். கடைசியா, ரொம்ப முக்கியமா, வாங்கினவர் சொன்ன 25,000 ரூபாய் கதை பொய்ன்னு கோர்ட்டு கண்டுபிடிச்சிருச்சு. இந்த எல்லா தடயங்களும் ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி தான் கை காட்டுச்சு.
அதனால கோர்ட்டோட முடிவு ரொம்ப சிம்பிள். இந்த ஒப்பந்தத்தோட உண்மையான நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். பணம் கைக்கு வந்தாதான் உரிமை கைமாறும். சிம்பிளா சொல்லணும்னா நோ பேமெண்ட் நோ ஓனர்ஷிப். பத்திரம் ரெஜிஸ்டர் ஆனாலும் சரி, ஆகலைனாலும் சரி.
அப்போ பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த வழக்கு இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லுது? ஒரு அக்ரிமெண்ட்ங்கிறது வெறும் பேப்பர் டாக்குமெண்ட் கிடையாது. அது உங்களுடைய உண்மையான எண்ணத்தோட பிரதிபலிப்பு. சட்டமும் அந்த உண்மையான நோக்கத்துக்கு தான் மதிப்பு கொடுக்குது. அதனால அடுத்த தடவை நீங்க எந்த ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாலும் ஒரு நிமிஷம் யோசிங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா இந்த பேப்பர் உங்க உண்மையான நோக்கத்தை கோர்ட்ல நிரூபிக்குமா?